வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். நம்மளோட சுகமும் துக்கமும் நம்மளோட வயித்துல இருக்கிற குழந்தைய அஃபெக்ட் பண்ணுமா? வாங்க இந்த வீடியோல போய் பார்க்கலாம். முதல்ல இந்த உணர்ச்சிகளை மூளை எப்படி உணருது? ஹார்மோன்ஸ் மூலம். இப்போ சந்தோஷமா இருக்கும்போது என்டார்பின், செரட்டோனின், டோப்பமைன் இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாகும். சோகமா இருக்கும்போது இந்த செரட்டோனின், டோப்பமைன் இதெல்லாம் இருக்க வேண்டிய அளவை விட குறைவா இருக்கும். கோவம் வந்தா என்ன ஆகும்? அட்ரினலின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் ஜாஸ்தியாகும். இந்த அட்ரினலின் ஹார்மோன் ஜாஸ்தியானா என்ன ஆகும்? ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகும், நமக்கு மூச்சு வாங்குறது ஜாஸ்தியாகும், வேர்த்து கொட்டும். ஸ்ட்ரெஸ், எல்லாத்துக்கும் பயப்படுறீங்க, அப்ப என்ன ஆகும்? உடம்புல கார்டிசால் அப்படின்ற ஒரு ஹார்மோன் ஜாஸ்தியாகும். கார்டிசால் என்ன ஹார்மோன்? Steroid hormone. எல்லாரும் நீங்க ஸ்டீராய்டுனாலே பயப்படுறீங்கல்ல, ஆனா நீங்க ஒவ்வொரு தடவை பயப்படும் போதும் இந்த ஸ்டீராய்டு ஹார்மோன் ஜாஸ்தியாகும். தூக்கத்துக்கு என்ன ஹார்மோன்? மெலட்டோனின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இருக்கு. இந்த ஹார்மோன் நமக்கு தூங்குறதுக்கு உதவி பண்ணும். சரி, இது இல்லாம ஒரு சந்தோஷ உணர்ச்சி, இப்போ ஒருத்தவங்களை தொட்டா கட்டி பிடிச்சிக்கிட்டா சந்தோஷம் வருது இல்ல, அது எந்த ஹார்மோனால? ஆக்சிடோசின் அப்படின்ற ஒரு ஹார்மோனால. இந்த ஹார்மோன் எல்லாம் எது வழியா மூளைக்கு போகும்? ரத்தம் வழியா போகும். இப்போ நம்ம குழந்தை வயிற்று உள்ள இருக்கும்போது எந்த ரத்தம் அந்த குழந்தைக்கு போகுது? இந்த மூளைக்கு போற அதே ரத்தம் தானே உள்ள போகுது. அப்போ இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் அதுக்கு போகும்ல, அப்ப நம்ம உணர்ச்சிகள் எல்லாம் குழந்தையாலையும் உணர முடியும். 3 மாசங்களுக்கு பிறகு குழந்தைக்கு ஐம்புலன்களும் டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். காது கேட்கறது, ஒரு மாதிரியான வெளிச்சத்தை உணர்ற கண் பார்வை, தொடு உணர்ச்சி, அந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் இருக்குல்ல, நம்ம குழந்தைய சுத்தி இருக்கிற நீர், அதன் மூலம் டேஸ்ட், ஸ்மெல்லு, இது எல்லாமே டெவலப் ஆகும். அதாவது தாயோட ஸ்மெல்லு குழந்தைக்கு தெரியும். ஸோ அகெயின் இயற்கை எவ்வளோ அற்புதமானது இல்ல? சரி, அப்போ இந்த உணர்ச்சிகள் எல்லாம் நம்ம குழந்தைக்கு போகணும்னா நம்ம எந்த உணர்ச்சியை குழந்தைக்கு அதிகமா கொடுக்கணும்? சந்தோஷத்தை கொடுக்கணும். சந்தோஷம் எப்போ வரும்? நம்ம உடம்பு மனசு ஆரோக்கியமா இருந்ததுன்னா. ஆரோக்கியம்னா என்ன அதை பார்ப்போம். அதாவது ஹெல்த் அப்படிங்கிறது 3 விஷயங்கள் சம்பந்தப்பட்டது. Physical health, mental health, social health. Physical ஹெல்த்னா என்ன? நம்ம உடல் ஆரோக்கியம். இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான 3 என்ன? உணவு, உடற்பயிற்சி, உறக்கம். இது 3ம் அளவோட இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும். ஸோ அப்போ இது 3த்தையும் சரியா செய்யணும். நான் என்ன வேணாலும் சாப்பிடுவேன், அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு முடிவு பண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா உடம்பு என்ன ஆகும்? பருத்து போகும். பருத்து போனா அது ஆரோக்கியமா இருக்குமா?
இருக்காது. நான் எக்ஸசைஸே செய்ய மாட்டேன், நல்லா சாப்பிட்டுக்கிட்டு டிவி பார்க்கறது, செல்போன் பார்க்கறது தான் எனக்கு சந்தோஷம், அதை யாரும் என்னை தடுக்கக்கூடாது அப்படின்னா அது சரியா? உடம்பு துருப்பிடிச்சு போயிடும், புல் தடிக்கு பயில்வானா ஆயிடுவீங்க. அப்ப என்ன பண்ணணும்? கட்டாயம் உடற்பயிற்சி செய்யணும். குறிப்பா இந்த ஐவிஎஃப் இக்ஸி பண்ண பிரெக்னென்ட் பேஷண்ட்ஸ் எல்லாம் பெட் ரெஸ்ட், பெட் ரெஸ்ட். ஆக்சுவலா உண்மையை சொன்னப்போனா பாதி நேரம் அவங்களுக்கே பயம், மீதி நேரம் டாக்டரே வந்து என்ன பண்ணுவாங்க, ரெஸ்டடு ரெஸ்டடுன்னு சொல்லுவாங்க. அதுல அவங்க வந்து ரெஸ்டடுன்னா இவங்க பெட் ரெஸ்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு நாள் முழுசும் பெட்ல இருப்பாங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த பெட் ரெஸ்ட் வந்து தேவையில்லாம எடுக்கக்கூடாது. பிரெக்னன்சில வெரி ஃபியூ கண்டிஷன்ஸ், ஒரு சில கண்டிஷன்ஸ்க்கு தான் நாங்கள் பெட் ரெஸ்ட்டுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். எக்ஸ்ட்ராவா நிறைய விகரஸ் ஆக்டிவிட்டி பண்ணாதீங்க, ஆனால் அட்லீஸ்ட் பேசிக் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுங்கன்னு ஒரு சில பேருக்கு தான் சொல்லுவோம். மீதி எல்லாருக்குமே நல்ல எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும், மனசும் ஆரோக்கியமா இருக்கும். ஸோ அதனால அதை பார்த்துக்கணும். அடுத்தது வந்து உறக்கம். இப்போ நிறைய பேருக்கு வந்து stress level, mental health issues இதெல்லாம் வரத்துக்கு முக்கிய காரணம் ஃபுல்லாக நாள் முழுசும் செல்ஃபோனு. நைட்டு தூங்கும்போதும் பக்கத்துலேயே தான் செல்ஃபோன் இருக்கும். நைட்டு 12 மணி வரைக்கும் அந்த செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. காலையில் எழுந்த உடனே முதல் காரியமாக செல்ஃபோனு தான் பார்ப்பாங்க. இது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது கிடையாது. நம்ம மெலட்டோனின் ஹார்மோன் ஒன்று சொன்னோம் இல்லையா? இந்த ஹார்மோன் இருட்டா இருந்தாதான் சுரக்கும். நீங்க செல்போன்ல ரூம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு செல்போன் லைட்டை மட்டும் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அது என்ன ஆகும்? உங்களோட கண்ணு வந்து அந்த வெளிச்சத்தை உங்க மூளை அது பகலா உணரும். மெலட்டோனின் செக்ரீட் ஆகாது. மெலட்டோனின் செக்ரீட் ஆகலைன்னா தூக்கம் வராது. ஸோ நீங்க நல்லா தூங்கணும்னா நைட்டு சீக்கிரம் 8 மணிக்குள்ள சாப்பிடணும். ஒரு 10:30 11 போல தூங்க போகணும். அந்த 8-9 மணியோட உங்க செல்போனை மூட்டை கட்டி சைலண்ட் மோட்ல போட்டுடுங்க. டெம்டேஷன் ஆனா கூட திறந்து பார்க்காதீங்க. அர்ஜென்ட் கால்ஸ் மட்டுமே அட்டன் பண்ணுங்க. சந்தோஷமா உங்களோட கணவரோட, உங்களோட மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸோட இன்டராக்ட் பண்ணுங்க கொஞ்ச நேரம். அதுக்கு பிறகு குவைட்டா ஒரு புக்கு ஏதாவது படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல தூக்கம் வந்துடும். ஸோ அதனால உடல் ஆரோக்கியத்திற்கு உணவு, உடற்பயிற்சி, உறக்கம் இது மூணும் சரியான அளவுல இருக்கும். இப்போ உடல் ஆரோக்கியமா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா யூஸ்வலா மனசும் ஆரோக்கியமா இருக்கும். சில சமயத்துல மனசு ஆரோக்கியத்தை சூழ்நிலைகள் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து ஒரு பெண் வந்தாங்க, 4 வருஷம் கழிச்சு கர்ப்பம் ஆயிருந்தாங்க. அவங்க அப்பா இறந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு 4 மாச கர்ப்பம். ஆக்சுவலா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு அபார்ஷன் அவங்களுக்கு 5 மாசத்துல ஆயிருக்கு. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரே பயம், இந்த குழந்தையும் இந்த துக்க சம்பவத்தினால ஏதாவது ஆயிடுமா, இதுவுமே அபார்ஷன் ஆயிடுமா அப்படின்றது பயம். இப்போ இந்த பேஷண்ட் கிட்ட போய் சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்ல முடியுமா? அவங்க அப்பா இறந்துட்டாங்க, அதனால வருத்தம் இருக்கும். இத நம்ம எப்படி வேற மாதிரி எடுத்துட்டு போகலாம்?
நான் என்ன சொன்னேன், நீ உங்க அப்பா கிட்டயே அவரை சாமியா நினைச்சு வேண்டிக்கோ, உங்க அப்பா கிட்ட சொல்லு, நீங்களே என் கூட கடைசி வரைக்கும் இருந்து என்னையும் என் குழந்தையும் காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளு. வயித்து மேல கைய வச்சு உன் குழந்தைக்கு உங்க அப்பாவை பத்தின நல்ல தகவல்கள் எல்லாம் பேசு. சோகன்றது மனசுல வந்ததுன்னா கூட அதுலேருந்து நம்ம சீக்கிரம் மீண்டு வந்தோம்னா அதனால பெரிய பாதிப்பு இருக்காது. இயற்கை எப்பொழுதுமே நம்மள சீக்கிரம் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு உதவி செய்யும். ஆனா அதற்குரிய முயற்சியை நம்ம செய்யணும். இப்ப ஏன் எனக்கு மட்டும் அப்படி ஆச்சு, ஏன் எங்க அப்பா போய் இந்த நேரத்துல இறந்து போனோம் அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டா முடியுமா? இயற்கை நமக்கு அதற்கு பதில் சொல்லாது. ஸோ அதனால ஒரு துக்ககரமான சம்பவம் நடந்தா கூட சரி ஆயிடுச்சு, நம்ம இதிலிருந்து எப்படி மீண்டு வரணும். நம்ம யாரும் இயற்கைக்கு விதிவிலக்கு அல்ல. யாருக்கு வேணாலும் துக்ககரமான சம்பவங்கள் எப்ப வேணாலும் நடக்கலாம். பட் அதுலேருந்து மீண்டு வர்றது நம்ம கையில தான் இருக்கு. இப்போ ஒரு சில பேருக்கு ஹை பிபி இருக்கும், சுகர் நிறைய இருக்கும். இந்த மாதிரி தாய்மார்களுக்கு என்ன சொல்லுவாங்க? இப்ப எங்கள்கிட்ட வராங்க, ஒருத்தங்களுக்கு பிபி இருக்குன்னா நான் அவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குப்பா பயப்படாத அப்படி சொல்லி அனுப்ப முடியாது. இப்ப ஆக்சுவலா சட்டப்படி ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைய பத்தி ஃபுல் விபரமும் நாங்க சட்டப்படி சொல்லணும். சொல்லலைன்னா தப்பு. இப்ப நான் சொல்லலைன்னா என்ன பண்ணுவாங்க? போயிட்டு கூகுள் சர்ச் பண்ணுவாங்க. கூகுள் சர்ச் பண்ணும்போது அதுக்கு உங்களோட இமோஷன்ஸ் தெரியுமா, நீங்க ஏன் சர்ச் பண்றீங்கன்னு தெரியுமா, அது இருக்கிற வேர்ஸ்ட் காம்ப்ளிகேஷன்லாம் சொல்லிவிடும். ஆனா பிராக்டிக்கலா பார்க்கும்போது 100 பேருக்கு ஒருத்தருக்கு அந்த காம்ப்ளிகேஷன் வரும். இப்ப நான் சொல்லும்போது 100 பேருக்கு ஒருத்தருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்மள நம்பிக்கையோட இருந்தோம்னாலும் அதற்குரிய எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துக்கிட்டனாலும் அந்த காம்ப்ளிகேஷன்ஸை நம்மால குறைக்க முடியும். ஃபுல்லா 100% தடுக்க முடியுமா அப்படின்னா சில காம்ப்ளிகேஷன்ஸ் 100% தடுக்க முடியாது. பட் டெஃபினட்டா அது வர வாய்ப்புகளை குறைக்க முடியும். ஸோ அதனால நம்ம ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு பிரச்சனையை பத்தி சொன்னா எல்லாம் சொல்லி முடிச்ச பிறகு அப்போ ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லையே டாக்டர் அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம பிரச்சனைகளை ஆமா இருக்கு, அதற்கு என்ன நான் செய்யணும், அதுக்கப்புறம் நான் கடவுள் கையில விட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்ததுன்னா நிறைய பிரச்சனைகளை நம்மால சமாளிக்க முடியும். இப்ப பிரச்சனைய சொல்லிட்டு உனக்கு ஒன்னும் ஆகாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை நம்ம சமாளிக்கணும், அதுக்கு என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஸோ இது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட். கர்ப்ப காலத்துல பயம் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி பிரக்ஞை, பிரயத்தனம், பிரார்த்தனை இது மூலம் பயத்திலிருந்து மீண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். கட்டாயம் அந்த வீடியோவை போய் பாருங்க. அடுத்தது நான் என்ன சொன்னேன்? Physical health, mental health. இந்த மாதிரி எல்லா சப்போர்ட்டும் இருந்தா கூட, பிசிக்கலா அவங்க நல்லா தான் இருந்தாங்க, இது வரைக்கும் எதுவும் பிரச்சனை, வீட்லயும் பிரச்சனை இல்லை, ஆனாலும் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் பிரெக்னன்சில டிப்ரெஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த டிப்ரெஷனுங்கும் போது ஒரு காரணமும் இல்லாம ஒரு சோக உணர்ச்சி இருக்கிறது, எதுலையுமே வேலை செய்யறதுக்கு பிடிக்காம போறது, இல்ல எல்லாத்துக்கும் கோவப்படுறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நமக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து நம்ம அந்த மாதிரி சஸ்பெக்ட் பண்ணோம்னா கவுன்சிலிங் கொடுக்கலாம். சில சமயத்துல கவுன்சிலிங் மீறி மருந்து மாத்திரைகளும் தேவைப்படும், சைக்கியாட்ரிஸ்ட் ஹெல்ப்பும் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு காரணமும் இல்லாம ஒருத்தவங்க சோகமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம அவங்கள சைக்காலஜிஸ்ட் இல்ல சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட கூட்டு போய் ஒரு கவுன்சிலிங் பண்ண வேண்டியிருக்கும். தேவையான மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டியிருக்கும். கர்ப்ப காலத்துல பாதுகாப்பா சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரைகள் இருக்கு, அவற்றை அவங்க பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க, எடுத்துக்கலாம். ஹெல்த்ல வந்து மூணாவதா என்ன சொன்னேன்? Social health. இப்போ இந்த சோஷியல் ஹெல்த்ன்றது நம்ம நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோட சொசைட்டியோட இன்டராக்ட் பண்றது. ஸோ ஃபேமிலி சப்போர்ட் நல்லா இருக்கும்போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நீங்க வந்து உங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே செய்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனாலும் ஃபேமிலி மெம்பர்ஸை இன்வால்வ் பண்ணி அவங்களோட ஹெல்ப் எடுத்துக்கிறதும் கர்ப்ப காலத்திலையும் டெலிவரி ஆன பிறகும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நான் பார்க்குற ட்ரெண்ட் என்னன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் மட்டுமே அந்த pregnancy, child birth, post delivery இந்த ஏரியாஸ்ல அவங்க ரெண்டு பேரும் மட்டுமே இன்வால்வ் ஆயிக்கிறாங்க. மற்றவங்கள இன்வால்வ் பண்ண விடுறதில்ல. I think அது ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா எனக்கு தோணல. இப்ப குழந்தைங்களுமே கூட மற்றவங்க பெரியவங்க எல்லாம் அவங்கள தொட்டு கட்டுப்பிடிச்சு அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கும் அந்த தொடு உணர்ச்சியால ஆக்சிடோசின் ஹார்மோன் சுரந்து அவங்களுக்கும் ஒரு நல்ல உணர்வை கொடுக்கும். அதனால physical health, mental health, social health மூணும் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்ப நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. சந்தோஷமா இருக்கும்போது அந்த ஹார்மோன்ஸ் போய் உங்க குழந்தையும் சந்தோஷமா வச்சுக்கும். அதே மாதிரி இதெல்லாம் மீறியும் ஒரு டிப்ரெஷன் மாதிரி வந்ததுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நீங்க கோவம் நிறைய வர ஆளா இருந்தா அந்த கோவத்தை குறைக்கிறதுக்கு மெடிடேஷன் மாதிரி பண்ணுங்க. ஸ்ட்ரெஸ் நிறைய எடுத்துக்கிற ஆளு, கோவம்லாம் வராது ஆனா எல்லாத்துக்கும் பயப்படுற ஆளு அப்படின்னு சொன்னா அந்த பயத்தை போக்குறதுக்கும் காக்னிட்டிவ் தெரப்பி அப்படிலாம் இருக்கு, அதை எடுத்துக்கோங்க. அண்ட் லாஸ்டா இந்த கட்டிப்பிடி வைத்தியம் இருக்குல்ல, அதுதான் வந்து ஆக்சிடோசின் ஹார்மோனை சுரந்து உங்களை சந்தோஷமா வச்சுக்கும். அந்த எல்லாரோடையும் அன்பா பழகிறதையும் டெவலப் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி உள்ள இருக்கிற குழந்தைகிட்ட நீங்க பேசி நல்லா ஆரோக்கியமா இரு அப்படின்னு சொல்லுங்க. இந்த டாக் டு the பேபின்றதை பத்தி நான் அடுத்த சாப்டர்ல, அடுத்த எபிசோட்ல சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.